இந்த வீடியோவில் நம்ம ஒரு சிஸ்டர் கேட்டிருந்த கொஷனுக்கு தாங்க பதில் சொல்ல போகிறோம். ஆஸ்டர் பிளான்ட் நீங்கள் கொடுக்குறீங்க, ஓகேக்கா, அது சீசனல் ஃப்ளவர் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆமாங்க, இது சீசனல் ஃப்ளவர் தான். ஸோ இது சீசன் முடிஞ்ச உடனே இந்த பிளான்ட் இறந்துரும் தானே, டைபேக் ஆகிடும் தானே. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம எப்படி ப்ரொபகேட் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். இந்த கொஷின் ரைஸ் பண்ணதுக்கு thanks. நிறைய பேருக்கு இந்த கொஷின் இருக்கும். ஸோ அதனால் எல்லாருக்குமே தேவைப்படுற மாதிரி ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இது பண்ணுவோம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் வருது, லைக் பிங்க்கு, அந்த violet shade and white shade. So இதில் என்னோட பிளான்ட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மேக்ஸிமம் இதை வந்து கட்டிங்ஸ் முறையில் தாங்க உங்களுக்கு ப்ராபகேட் பண்ணி தராங்க. ஃப்ளவர் வைக்கிது, மொட்டு எடுக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் பண்ண வேண்டியது என்ன தெரியுங்களா? இந்த ஸ்டேஜில் இருக்கும் உங்களுக்கு இந்த மொட்டை நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு நல்லா திக்காக இருக்கிற ஸ்டெம், இந்த பதத்தில் இருக்க ஸ்டெம்மை எடுத்து கட்டிங்ஸ் நீங்கள் போடலாம். ஸோ கட் பண்ணி விட்டீங்கன்னா இது புஷ்ஷியாக வளரும். நாங்கள் கட் பண்ணியெல்லாம் விடலை, அதனால் எனக்கு அவ்வளோ புஷ்ஷியாக இல்லை, அப்படியே நேராக நீட்டமாக போயிருக்கு, ஹைட்டாக போயிருக்கு செடி. ஸோ பார்த்தீங்கன்னா இதுலேயே தெரியும் உங்களுக்கு 3-4 ஃப்ளவர் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை கட் பண்ணி ப்ராபகேஷனுக்கு மெயினாக நீங்கள் மற்ற பிளான்ட்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுற சாண்ட் மிக்ஸோ சாயில் மிக்ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் மணல் இருக்கு இல்லைங்களா, மணல் அண்ட் கொஞ்சம் மண், இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா போதும், ஈஸியாக இது ரூட் ஆகிடும். ரொம்ப கஷ்டம் கிடையாது. இது மெயின்டெனன்ஸுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 8 inch to 6 inch pot போதுமானதாக இருக்கும். அந்த பாட் சைஸில் நீங்கள் மணல் கொஞ்சம் மண் கலவை, அதாவது கோகோபித், வர்மி கம்போஸ்ட், அது கூட வந்து ரெட் சாயில், மணல், சாண்ட், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து பிளேஸ் பண்ண வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மார்னிங் வெயில் படுற இடமா இருந்தால் போதும். நான் வச்சிருக்க இடமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஷேட் கண்டிஷனில் தான் இருக்குது. என்னோட இடத்துல மார்னிங் தான் வெயில் படும். ஸோ அதனால் என்னோட plants எல்லாமே சூப்பராக க்ரோத் ஆயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஒரு 3 to 4 hours morning sun இருந்துச்சுன்னா சூப்பராக இது செம்மையாக வளரும். பிளான்ட்டுக்கு அதிகமாக ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஹைப்ரிட் வெரைட்டி கிடையாது, இது நம்ம கிட்ட இருக்கிறது நாட்டு வெரைட்டி. ஸோ அதனால நான் இப்போ வரைக்குமே எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்கல. பூ வைக்கிற வரைக்குமே ரியலி நான் ஓப்பனாக சொல்ல போகணுன்னா நான் எந்த ஃபெர்டிலைசருமே கொடுக்கல. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 15 days once மட்டும் வேர்மி கம்போஸ்ட் கொடுங்க. வேர்மி கம்போஸ்ட் எனக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஆல் 19, அதாவது NPK use பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ சூப்பராக ஹெல்த்தியாக இந்த பிளான்ட் நீங்கள் வளர்த்துக்கலாம். இந்த பிளான்ட் வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் கட்டிங்ஸு ப்ராபகேஷனும் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் நீங்கள் ஃபீல் பண்ண தேவை கிடையாது. பட் இது சீசனல் flowers தான், எப்பவுமே உங்களுக்கு ஃப்ளவர் இருக்காது, சீசனுக்கு மட்டும்தான் flowers வரும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, see next video.